ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சுமதி. நவீன ராமாயணம் கேட்குறீங்களா? கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னா இந்த எந்தெந்த கேரக்டர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு சொல்லுங்கள். சாட்டை சீமான், இதில் ஒரு கேரக்டரை மன்னிச்சு விட்டாலும் அது ராவணன் கூட சேர்ந்துட்டு நம்மளே எதிர்க்கும். அதுதாங்க மாரீசன் சுபாகு. அடுத்தது சூர்பனகை வைஷ்ணவி. ரூப மாதிரி நம்மக்கிட்டே வந்துட்டு திரும்பி போயிட்டு அங்கேருந்து நம்மளே அடிக்குது பார்த்தீங்களா, அதுதான் சூர்பனகை. கரண் பூஷன், இந்த காடு எங்களோடது, இங்கே ஏன்டா வந்த அப்படின்னு வந்தமா தின்னமா போனமான்னு இருக்கலாம்ல, கண்டிஷனாக ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொன்ன அன்பில் மகேஷ், பத்து ரூபா பாலாஜி, இவங்க தான். இவங்க ரெண்டு பேர் கூட நடந்த யுத்தத்தில் வில்லு உடஞ்சி போயிடுது. பின்னாடி திரும்பி லக்ஷ்மணா அப்படிங்கவும் டட் படக்குன்னு மேலேருந்து மின்னல் ஒன்று வந்து அவருக்கு வில்லா மாதிரி கை கொடுக்குது. அதுதாங்க நம்ம விர்ச்சுவல் வாரிஸ். பின்னாடி திரும்பி உதவி அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷமே எதிர்பாராத நேரத்தில் இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு சப்போர்ட்டிவ் வருது. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வில்லு கொடுத்த அவங்க தான். அடுத்து ராமன் ராவணன் ராவணன் சீதையை கடத்திவிட்டான். யார் அந்த சீதை அப்படின்னு தானே கேட்குறீங்க. எங்கள் தமிழச்சி தான். இந்த தமிழச்சியை கடத்திட்டு போனது பெரிய குபேரன் அப்படின்னு சொல்கிற நிதி குடும்பம். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா எங்கள் தமிழச்சியை கடத்திட்டு எங்களுக்கே காசு தர்றாங்க. எப்படி அப்படின்னா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, இந்த ரத்தினபுரியே உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறா ராவணன். அப்போ அவ சொல்கிறா, அடே நீ வச்சிருக்கிற ரத்தினம் லட்சுமி பணம் காசு இதுக்கெல்லாம் அதிபதியே லட்சுமியே நான் தான்டா அப்படின்னு நினைக்கிறா. அதே தான் எங்கள் தமிழ்நாட்டில் இருந்து சொன்ன காசை எங்கள் தமிழனை போட்டு தள்ளுறதுக்கு எங்களுக்கே காசு கொடுக்குற நீயே. அதுதாங்க நிதி குடும்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பகர்ணன். கும்பகர்ணன் யாருன்னா, திண்ணையில் கடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமா அப்படின்ற மாதிரி இத்தனை நாள் நாலு வருஷமாக எதிர்த்து பேசாத நம்ம எடப்பாடி, கம்முன்னு இருந்த எடப்பாடி திடீர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாயிகளெல்லாம் போய் பார்க்குறாரு பாருங்க. திடீர்னு கரூர் பிரச்சனையை பேச பற்றி பேசுகிறாரு பாருங்க. இவருக்கு நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியல. அவர் தான் நம்ம எடப்பாடி கும்பகர்ணன். நல்லா தூங்கிருந்துச்சு, திடீர்னு யுத்த காலத்துக்கு வந்துட்டார். அடுத்து விபீஷணன். விபீஷணன் யாருன்னா எதிரிகிட்ட இருந்து நம்மகிட்ட இருந்து வந்த யார் யார்? ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் தான் அங்கேருந்து இங்கே வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. அடுத்து சுக்ரீவன். சுக்ரீவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பாண்டிச்சேரி முதலமைச்சர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. அவர்கிட்ட ம அமைச்சராக வேலை பார்த்தவர் தான் நம்ம புஸ்ஸி ஆனந்த். அப்போது அவர் ஆஞ்சநேயர்னு சொல்கிறீங்களா? அப்போது ஆஞ்சநேயர் நல்ல நிர்வாகம் பண்ணுற குரங்கு படைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற ஒருத்தராக இருக்கிறாரு. ஆமாங்க, நாங்கள் குரங்கு தான், நாங்கள் தற்குறி தான். எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கிறது விஜயோட வார்த்தைகள் தான். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை, குரங்குகளுக்கு எப்படி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு ஓடுதோ அதே மாதிரி அண்ணா என்ன சொன்னாலும் நாங்கள் போய்கிட்டே இருப்போம். நாங்கள் அணில் குட்டிகள் தான், தற்குறி தான், என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஆனால் போராட்ட காலத்தில் நாங்கள் ஒருத்தரோட சொல்ல மட்டும்தான் கண்டிஷனாக ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். அடுத்து குகன், குகன்கிறது யார் பார்த்தீங்கன்னா எனக்கு முஸ்லீம் நண்பர்கள் தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. குகன் நல்லா மாமிசம் இதெல்லாம் நிறையா சாப்பிட்றவர். அவங்க வீட்டுக்கே போயிட்டு வந்த எங்கள் அண்ணன். இதெல்லாம் ஓகே, உங்கள் அண்ணன் ராமனாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சீத்தை அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொன்ன அந்த ராமன் எனக்கு தமிழ்நாடன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற எங்கள் அண்ணன் இந்த விஷயத்தில் ராமன் தான். அப்புறம் ஈரேழு உலகமும் ஆண்ட தசரதன், தசரதங்கள் பூட்டிய தசரதன் ஐநூறு மனைவிகளை வைத்திருந்தவன். அந்த இடத்துல இருந்து வந்தவன் ஒரு பெண்ணை மட்டுமே கட்டினான். அதே மாதிரி தான் சினிமா உலகம் அப்படிங்கிறது பல பெண்களை வச்சே பிஸ்னஸ் பண்ணுற உலகம். அங்கேருந்து வந்த ஒருத்தன் அந்த மோகத்துக்குள்ளே போகாமல், ஒருவேளை அந்த மோகத்துக்குள்ளே போயிருந்தான்னா அகிமகி ராவணன்கள் மாதிரி, சாரிங்க ரஜினி கமல் மாதிரி அங்கேயே போயிருந்திருக்கலாம். பாதாள உலகம் மாதிரி மேலே ராவணனுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு சினிமா உலகம்ங்கிற பாதாள உலகத்துக்குள்ளே பதுங்கிக்கிட்டு பணம் சம்பாதிக்கிற அகிமகி ராவணன்கள் இவங்களும் நம்ம ஆளை போட்டு தள்ளுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கானுங்க. சினிமாவுக்கு மறுபடி வா அப்படின்னு பாதாளத்துக்குள்ளே இழுக்கிற மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த அகிமகி ராவணன்களாக இருக்கிறது எனக்கு ரஜினி கமலும் தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ராமாயணம் யுத்தம். இந்த ராமாயண யுத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி முஸ்லீம்ஸ், அடுத்து எல்லா உயிர்களும் எல்லா ஜாதி மத மக்களையும் ஒன்றிணைத்து வாழும் தளபதி அண்ணாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். இந்த ராமாயணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள்.